கிடிச்சு விட்டாங்க சாத்தி travel.
அவளுக்கு சொல்கிறது வந்து நாங்கள் அஞ்சு பேர், நாங்கள் அஞ்சு பேர்கிட்ட நாங்கள் போயிட்டோம். போய் அங்கே நாங்கள் அந்த நேஷனல் பூல்லையோ சரி, 19 எல்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறோம். கிளப்பில் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் விளையாடுறோம். ஆனால் இன்னும் எங்களால் ஒரு நல்ல ப்ராப்பர் பேட்ஸ்மேன் வந்து நாங்கள் இன்னும் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணல நேஷனல் டீமுக்கு. ஜஃப்னாலேருந்து ஒரு நல்ல பேட் பண்ணுற பொடியன். இப்போ எங்களுக்கெல்லாம் ஜஃப்னா நல்லா பேட் பண்ண ஏழுமண்டாலும்.
ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், நம்முடைய தமிழ் பிரதேசத்திலே ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைவதற்குரிய அடிக்கல் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களால்.
இப்படியான தேசிய கிரவுண்டில் விளாடணும்னு ஆசை. கட்டாயம் நாங்களும் விளையாடினா எங்களோட மக்களுக்கு முன்னாலே நாங்கள் விளையாடுறது அது ஒரு தனி தனி விதமான ஃபீலிங் ஒன்று தரும். ஸோ எங்களுக்கு ஆசை இந்த கிரவுண்ட் சீக்கிரம் நிறைவேற்றி.
கிரிக்கெட் இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்குள்ளே இல்லை, வேறு வேறு தோட்டில் இப்போ அழிஞ்சு போயிட்டுருக்கு. அப்படி என்னைக்குள்ள கிரிக்கெட்டோ சரி சம்திங் எந்த
பொம்பளை பிள்ளை தானே, எல்லாரும் விட்டையும் விட மாட்டாங்க. அதே பிரச்சனை எங்கட வீட்டையும் வந்தது. அப்புறம் பிரேமண்ணா
காலத்தை விட இவற்றை ஜனாதிபதி இந்த எங்களோட அனுராத்தோட
நீங்கள் எந்த ஸ்கூல்?
மதம் இல்லாமல் வாழ பழகணும் இதோட.
அதுவும் இந்த வடமாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் பெறப்போகுது. அது எப்படி?
ரைட்.
வணக்கம் முறையில் எனக்கு எங்கே வந்திருக்கேன்னா மண்டதிக்கு வந்து மண்டையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விளையாட்டு அரங்கு வரப்போகுது. அதுக்கான அடிக்கல் நாட்ட ஜனாதிபதி ஐயா உள்ளே வந்திருக்கிறார். அதோட விளையாட்டு வீரர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். 3 வருஷத்தில் கட்டி முடிக்க போயிடணும்னு சொல்லியிருக்கணும். வாங்க அந்த காணொலியை பார்ப்போம். அதோட அந்த அவரின் கருத்துக்களை கேட்போம். வாங்க காணொலி போகலாம். பாருங்க, அந்த யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். மண்டதீவுக்கு போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ அழகான ஊர். இப்படி பாருங்க, கண்டல் தாவரங்களால் கவரப்பட்டு காணப்படுது. பாருங்க, அந்த அழகான சிறிய கடற்கரைகள். எங்க வீடியோ இதெல்லாம்
பஸ் අයින් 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 වීඩියෝ වීඩියෝ වීඩියෝ.
இடிச்சு கிடிச்சு விட்டாங்க சாத்தி travel.
இதுதான் பாருங்க அந்த மண்டைதீவில் பார்த்தீங்கன்னா அந்த சர்வதேச மைதானத்துக்குரிய காணி எப்படி இருக்குண்டு, இவ்வளோ பெருசாக இருக்குண்டு.
அது போயிட்டாரு, இனித்தான் பெருமன் மாதிரி சொல்கிறாங்க.
இந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபையால் அந்த மைதானத்துக்குரிய வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டு விழா நடந்தது பாருங்கள். இதுதான் இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தின் படங்கள் எல்லாம் அந்த வடிவமைப்பு எப்படி இருக்குமென்று கூடி போட்டிருக்கிறார்கள். அந்த Jaffna international stadium Sri Lanka cricket இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த இப்படி ஒரு வடிவமைப்பில் தான் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் அமையப்பெற போகுது. அதுவும் யாழ்ப்பாணத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக தான் கிடைக்குது பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பின்னுக்கு ஒரு கடல் சூழ்ந்த ஒரு கால்நிலையோட நாங்கள் இதுதான் அந்த ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம். அது மண்டதீவில் வர்றது, யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வர்றது. மிகவும் சந்தோஷமான யாழ் மாவட்டத்தில் இருந்து ஒரு தீவகம் நோக்கி ஒரு பண்ணை கடற்கரையை தாண்டி வரத்தான் அந்த மைதானம் காணக்கூடிய இருக்குது. பாருங்க அந்த மைதானம் எப்படி இருக்குண்டு. இது ஒரு 3 வருஷத்தில் வருமான்னு சொல்லியிருக்கணும்.
ஜனாதிபதி வந்து எங்களுக்கு வடக்கு கிழக்கு, குறிப்பாக வந்து வடக்கு கிழக்கு நிறைய நல்ல விஷயம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்திருக்கிறார், மயிலிட்டி துறைமுகம் திறந்திருக்கிறார், அப்படி நிறைய விஷயம் செய்திருக்கிறார். அவர் இன்னும் தமிழருக்கு நிறைய விஷயம் செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
அப்போ நீங்கள் மண்டதீவா?
இல்லை இல்லை, நாங்கள் சண்டிலிப்பேன்.
ஆ, சண்டிலிப்பா. இதை பார்க்கண்டே வந்து நீங்கள் கிரிக்கெட்டில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எல்லாம் தம்பியாக்கள் பிள்ளை எல்லாரும் விளையாடினோம்
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, நாங்கள் ஜனாதிபதியை பார்க்கணும் வந்து.
பார்க்க வந்த நீங்கள்.
அனுர ஜனாதிபதியை பார்க்க வந்தேன் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
மிக சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு பார்க்க வந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன சொன்னார் ஸ்பீச்சில்? நல்ல வளர்ச்சியாக நடக்கும்.
அதான் நம்புகிறோம், அவரை நம்புகிறோம் நாங்கள்.
ஓகே, நன்றி.
அவர் எங்களுக்குரியதெல்லாம் செய்வாருன்னு நம்புகிறோம்.
வேறு மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள் எங்களை சார்ந்து?
ஓ, இப்போ எந்த ஜனாதிபதியின் காலத்தை விட இவற்றை ஜனாதிபதி இந்த எங்களோட அனுராத்தோழர் காலத்தில் வந்து தமிழருக்குரிய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கு. இதே வளர்ச்சியில் இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய செய்வார் எங்களுக்கு. சரி,
ஓகே, நன்றி.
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 நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் மண்டதீவு 7ஆம் வட்டாரத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
மண்டதீவு வேளாண்மை. இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வர உங்களுக்கு என்ன மாதிரி மகிழ்ச்சியோ?
நல்ல சந்தோஷம்.
இதால் என்ன மாற்றங்கள் வருமானு நினைக்கிறீங்க? இது
நிறைய மாற்றங்கள் வர வேணுமென்று ஆசைப்படுறோம். அது வரும், கட்டாயம் வரும்.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அந்த மக்களுக்கு?
மக்களுக்கு நாங்கள் என்னதை சொல்லுவோம், எல்லோரும் ஒற்றுமையாக, பாகுபாடு இல்லாமல், சாதி மதம் இல்லாமல் வாழ பழகும் இதோடையாவது
ம்.
அதுவும் இந்த வடமாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் பெறப்போகுது.
வாட
அது எப்படி நினைக்கிறீங்க? எல்லாரும் இப்போ நாங்கள் கூடுதலாக தம்புளைக்கு தான் போய் பார்க்குறாங்க மேட்ச் பார்க்குறேன்டா கூடி இங்கே வாரது எப்படி சந்தோஷமாக இருக்குமாண்டு, அது உங்களோட ஊருக்கு வர்றது எப்படி சந்தோஷமாக இருக்குது?
சொல்ல இல்லாத சந்தோஷம். நாங்கள் கனடாவில் இருக்கிறோம். நான் இங்கே ஒரு கோயில் கட்டி இருக்கிறேன்.
நீங்கள் கனடாவிலேருந்து வந்தீங்களா? ஆ ஆ சரி சரி.
நான் நினச்சேன் இதால் வருவேராக்குமென்ட்டு நினைச்சேன். அவர் இதாலேயே பிறந்துட்டேன்.
அதான். ஆ
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த திரைநீக்கம் செய்யப்பட்ட அந்த கௌரவ ஜனாதிபதியால் இன்றைக்கு திரைநீக்கப்பட்ட அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட இது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கல்வெட்டு திருநீக்கம் செய்திருக்கு யாழ்ப்பாணம் சார். வருங்கால கிரிக்கெட் வீரர்களை பாருங்க.
வருங்கால கிரிக்கெட் வீரர் எப்படி நடந்து அந்த பேட்டோட தான் வந்திருக்கணும் பாருங்க அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு. தம்பி, இப்படி ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் பாருறது எப்படி சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு? நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ரஞ்சித் குமார். நான் ஸ்ரீலங்கா அண்டர் 19 ஏசியா கப் துபாய்க்கு போய் விளையாடினான். இப்படி ஒரு நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா நாங்கள் கொழம்பு, அம்மாந்தோட்டை, தம்புள்ள, காலி இப்படியான இடங்கள்ல இப்படியான நேஷ்னல் கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போய் விளையாடி இருக்கோம். நாங்கள் விளையாடினது எங்களுக்கு மிகவும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு நேஷ்னல் கிரவுண்ட் வாரது ஒரு அச்சீவ்மெண்ட். ஏனெண்டா இவ்வளோ காலம் இவ்வளோ போர் நடந்துச்சு, இருந்தும் இப்போ இப்படியான கிரவுண்ட் யாழ்ப்பாணத்துக்கு எங்களோட ஜனாதிபதியால் வாரது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அதாவது இன்னும் தமிழ் பாய்ஸ் இங்கேருந்து தேசிய ரீதிக்கு விளையாடுறதுக்கான ஒரு ஊண்டுகோலாக இந்த கிரவுண்ட் அமையுது. அண்ட் எங்களோட ஜனாதிபதி சொன்ன மாதிரி 3 இயர்ஸில் இந்த கிரவுண்ட் வந்துடும். கிரவுண்ட் வந்தோடனே எங்களோட பாய்ஸோ மற்றது இந்த சர்வதேச போட்டிகள் இங்கே நடக்கும். நடக்கிறதால எங்களோட யாழ்ப்பாண மக்களோ வடமாநில மக்களுக்கு இந்த கிரிக்கெட்டுன்ற ஒரு இது தெரிய வரும். பெரிய எங்களோட பிள்ளைகளும் இப்படியான ஒரு ஸ்போர்ட்ஸை விளையாடணுன்றதுக்காக முன்னோக்கி அனுப்பினோம். ஸோ இந்த கிரவுண்ட் வாரது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் இப்படியான தேசிய கிரவுண்டில் விளையாடணுன்ற ஆசை.
கட்டாயம் நாங்களும் விளையாடினா எங்களோட மக்களுக்கு முன்னாலே நாங்கள் விளையாடுறது அது ஒரு தனி தனி விதமான ஃபீலிங் ஒன்று தரும். ஸோ எங்களுக்கு மாச இந்த கிரவுண்ட் சீக்கிரம் நிறைவேற்றி தரோம் ஜனாதிபதி.
நீ
அதான் சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து இந்த இடத்துல இதில் வாரது சர்வதேச ஒரு மைதானம். அது இந்த இதை புவியியல் அமைப்பை பற்றி இந்த இடத்துல வாரது எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல ஒரு வியூலாம் இருக்குது இந்த கிரவுண்ட். அங்கே பார்த்தா கடல் இருக்குது, நல்ல ஒரு வியூவில் இருக்குது. ஸோ பார்வையாளருக்கும் இது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. மற்ற
ஒரு ஒரு
கோட்டை இருக்குது. ம்.
கோட்டை இருக்குது,
மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாயும் வர சான்ஸ் இருக்குது.
சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. மற்றது 40,000 பேர் வந்து மச் பார்க்கக்கூடிய ஒரு இது. மற்றது விசிட் பண்ணுறதுக்கான நிறைய ஒரு வசதிகளும் இருக்குது யாழ்ப்பாணத்தில். நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு அமைவான இடத்துல இந்த ஒரு மைதானம் அமைய போகிறது.
அதை விட நீங்கள் இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்துல எல்லாம் மெட்டில் தான் விளையாடி இருப்பீங்க, அங்கே வந்து டேர்ஃபில் விளையாடி இருப்பீங்க. அதை பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
மெட்டின் டர்ஃப் ரெண்டு டிஃப்ரெண்ட் தான். இப்போ மெட்டினில் விளையாடிட்டு டர்ஃபில் போய் விளையாடுறது மிகவும் கடினம். ஸோ இங்கே ஒரு டர்ஃப் கிரவுண்ட்ஸ் வாரது மிகவும் சந்தோஷம். ஏன்னா இங்கே டர்ஃபில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போய் நாங்கள் அங்கே விளையாடுறதுனால நிறைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் கொண்டு போவோம். ஸோ 10 புத்தர கிரவுண்ட் 10 my pitch வருது. ஸோ அதை வச்சு நாங்கள் நிறைய இம்ப்ரூவ் பண்ணலாம் எங்களோட லெவலை. ஸோ அப்படி லெவல் பண்ணிவிட்டு நாங்கள் போய் இன்டர்நேஷ்னல் லெவலோ நேஷ்னல் லெவலோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம்.
இந்த செலெக்ஷனுக்கு இருக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்ன டேர்ஃபில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இதுண்டேக்கு?
ஓ, டர்ஃபில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு செலெக்ஷனுக்கு போய்க்க
ஏண்டா மெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய்க்க எப்படியும் ஒரு டிஸ்குவாலிஃபையான நிலைமை வரும்.
கான்ஃபிடென்ட். ஓ.
என்ன
எப்படி ஆட்டிக்கோள் எப்படி ஸ்டேடியம் பாரது உங்களுக்கு சந்தோஷமா? ரைட்டா.
கிரிக்கெட் ஸ்டேடியம் வர சந்தோஷமா உங்களுக்கு? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வரீங்க? சாவச்சேரின்னு.
இந்த
யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு மைதானம் வருமானு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்கண்ணே.
இன்ட்ரெஸ்டா கிரிக்கெட்டில் எந்த அளவு தூரம் இன்ட்ரெஸ்ட்?
நீங்கள் போலரா பேட்ஸ்மேனா? எப்படி ஸ்பீட் போலரா, ஸ்பின் போலரா, ஃபாஸ்ட் போலர்?
போயிருக்கிறீங்களா? மேட்ச் எல்லாத்தையும் போயிருக்கு. எந்த இடம்? வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
இப்படி ஒரு ஸ்டேடியம் வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப நல்ல
ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும், தமிழ் பிளேயர்ஸுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குமேண்ணே. நன்றி.
ஓகே, நான்
வணக்கம். எந்த பள்ளிக்கூடம் நீங்கள்? வவுனியாலேருந்து வாரீங்க கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்க்க.
வவுனியா கான்வெண்டா? இந்த ஸ்டேடியம் பாரதை பற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு? எப்படி மனநிலை எப்படி இருக்கு? சந்தோஷமா அப்படி? ரைட். நீங்கள் இந்த
மிக்க சந்தோஷமாக இருக்கு. நீங்கள் போலரா பேட்ஸ்மேனா? ரெண்டு ஆல்ரவுண்டர்.
எல்லாரும் நீங்கள் ஒரே ஸ்கூல் தான்?
நீங்கள் அண்டர் 17 19. அப்போ இது டிவிஷனல் மேட்சுக்கெல்லாம் போயிருக்கீங்க? இனித்தான் போ.
Saint Patrick's. Okay. எப்படி சந்தோஷமா சென்ட் பேட்ரிக்ஸு?
ஜெஃப்னால இருந்தும் அடுத்த லெவலுக்கு பிளேயர்ஸ் போகிறது கூட. பட் இப்போ எங்களுக்கு டேர்ஃப்ல எல்லாம் விளையாடுற சான்ஸ் குறையிறது, கிடைக்கிறது குறைவா. இப்போ இங்கே ஸ்டேடியம் உருவாக்கின அப்புறம் விளையாடுறதுக்கு சான்ஸ் கொஞ்சம் கூட. எங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கொள்ளும்.
நீங்கள் எந்த ஸ்கூல்?
ஜாஃப்னா.
ஜப்னா. அப்போ உங்களுக்கு பக்கத்தில் தானே வருது என்ன?
ஒரு சில கிலோமீட்டர் அருகில் வரால இன்னும் சான்சஸ் கூட என்ன உங்களுக்கு?
மச்செல்லாம் நடக்க வந்து பார்ப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ப்ளே பண்ணலாம் என்ன? அப்போ ஸ்கூல்ல எல்லாம் விளையாடுறீங்களா?
இப்போ ஒரு மேட்ச்
நீங்கள் எந்த அணியில் இருக்கிறீங்க?
அண்டர் 15.
அண்டர் 15. ரைட்டா. மச்செல்லாம் வேலையெல்லாம் போயிருக்கிறீங்களா? மட்டங்கள் வேறு வேறு மட்டங்களில்?
டிஸ்ட்ரிக்ட் ப்ராக்டிஸ் போகிறோம்.
போயிருக்கிறீங்க. உங்களுக்கும் சென்ட் பேட்ரிக் எந்த ஸ்கூலுக்கும் போகிறது போட்டி?
கொழும்பு காலேஜ்.
ஓகே.
வணக்கம். என்னுடைய பேர் நிஷாந்தன், யாழ் மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தினுடைய தலைவர். இலங்கையினுடைய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான ஒரு நாள். குறிப்பாக தமிழ் மக்களுடைய வரலாற்றிலே இது ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், நம்முடைய தமிழ் பிரதேசத்திலே ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைவதற்குரிய அடிக்கல் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களினால் இன்று நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்குரிய வேலைகள் உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்றன. இந்த மைதானம் எங்களுக்கு கிடைப்பதற்கு பல வழிகளிலும் உதவி செய்த அனைவரையும் இந்த வேளையிலே நன்றியுடன் நாங்கள் யாழ் மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் சார்பில் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் சபையினுடைய தலைவர் ஷமி சில்வா மற்றும் இலங்கை கிரிக்கெட் சபையினுடைய நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலர்கள், குறிப்பாக வேலணை பிரதேச செயலர் இந்த மைதானம் எங்களுக்கு கிடைப்பதற்கு பல்வேறு வழிகளிலும் உதவி செய்து இவற்றை எங்களுக்கு கையளித்தமைக்காக அவருக்கு விசேஷமாக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் இந்த மைதானத்திலே இந்த வேலைகள் விரைவாகவும் பூர்வாங்கமாகவும் நடந்து முடிந்து வெகு வெகு விரைவிலே இந்த மைதானம் ஒரு சர்வதேச ஆட்டத்தை கண்டு களிக்கிறதுக்கு ஏற்ற வகையிலே அமைக்கப்பெற வேண்டும் என்ற எங்களுடைய ஆவலை நாங்கள் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வேளையிலே இந்த மைதானத்தை திறம்பட அமைப்பதற்கு சகலரும் சகல தரப்பினரும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கி இது நல்ல விதமாக அமைய பெற்று குறிப்பாக தமிழ் வீரர்கள் வீராங்கனைகள் தேசிய மட்டத்திலே செல்வதற்கு இது ஒரு உந்து சக்தியாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் யாழ் மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் சார்பில் இந்த மைதானம் அமையப்பெற, இந்த நிகழ்வு நடைபெற ஒத்தாசை வழங்கிய அனைவருக்கும் விசேஷமாக எங்களுடைய இலங்கையினுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் இலங்கை கிரிக்கெட் சபையினுடைய தலைவர் திரு சாமி சில்வா அவரோடு இணைந்த அனைத்து இலங்கை கிரிக்கெட் சபை நிர்வாக உறுப்பினர்களுக்கும், யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து அரச உத்தியோகத்தர்கள், விளையாட்டுத்துறை சார்ந்த அனைவருக்கும் யாழ் மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தினுடைய சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வெகு விரைவிலே அமைக்கப்பெற எல்லாம் வல்ல இறைவன் துணை செய்ய வேண்டும் என்று இறைவனையும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
2 3 ஸ்டார்ட்.
மாபெரும் புரட்சிகரமான செயல். இந்த ஜனாதிபதியோ பிரதமரோ எந்த காலத்திலும் இந்த நாட்டுக்கு வேலையில்லை. இந்த அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களால் மனிதருக்கு பெருமையை தந்திருக்கிறார்.
ஐயா இந்த இடத்துல இருந்து வாரீங்க.
நான் மனிதர் எட்டாம்.
ஐயா, இதால் வந்து தவறாக போகிற இளைஞர்களுக்கு எல்லாமே நன்மை இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க?
கட்டாயம் நன்மையை உண்டாக்க வேணும்.
ஐயா கொமடா பார்த்துக்காங்க.
வாலிப உள்ளங்கள் எல்லாம் இப்போ சிறந்து போய் கிடக்குது, பழுது கொண்டு போய் கிடக்குது. அதுக்கு பழைய இப்படியான நடவடிக்கை எடுக்க வேணும். ஹலோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் சஜினி. நான் மன்னா டிஸ்ட்ரிக்ட். நான் டெவலப்மெண்ட் ஸ்குவாட்டில் இருக்கிறேன். எங்களோட வடமாகாணத்தில் இப்படி ஒரு கிரவுண்ட் இதுக்கு முன்னுக்கு இல்லை. இன்னும் இப்போ வந்து நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இங்கே டர்ஃப் எல்லாம் ஒன்றும் இல்லாதனால நாங்கள் எதுவும் ப்ராக்டிஸ் பண்ணணும், டர்ஃபில் விளையாடணும்னு சொன்னால் நாங்கள் எங்களோட டிஸ்ட்ரிக்டை விட்டும் எங்களோட மாகாணத்தை விட்டும் வெளியே போய் தான் விளையாண்டு கொண்டு இருந்தோம். இவ்வளோ நாள் தம்புள்ள, அங்கால கொழும்பு அப்படி போய் தான் விளையாண்டு கொண்டு இருந்தோம். இப்போ ஃபஸ்ட் டைம் எங்களோட இடத்துலையே வரப்போதுன்றக்குள்ள இங்கே இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் நிறைய சப்போர்ட்டாக இருக்கும். நம்மளோட ஊருக்குள்ளேயே இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வரும், நம்மளோட பிள்ளைகளை விடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ வெளியே போய் விளையாடுற கஷ்டமானாக்கள் இங்கே பேசிக்க இங்கே பழகிட்டு வெளியே போய் விளையாடிக்கல அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நான்.
மற்றது வந்து யாழ்ப்பாணத்து இளைஞர்களுக்கு வந்து இதில் வந்து வாய்ப்பு கிடைக்குமென்று நீங்கள் நம்புறீங்களானே?
ஓ, நம்புகிறேன், நான் நம்புறேன்.
அனுரகுமார திசாநாயக்க எங்களோட கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டினதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவர் இவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு எப்படியும் நிறைய செலவாகும். ஆனால் அதெல்லாம் இப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவங்க இதை செஞ்சுருக்காங்க. அவங்க ரொம்ப thanks அவங்களுக்கு.
இந்த விளையாட்டில் வந்து நீங்கள் ஒரு மகளிராக வந்து ஏனைய வந்த மகளிருக்கு என்ன சொல்கிறீங்க? மகளிர்
ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க தானே?
இப்போ நான் ஸ்டார்ட்ல விளையாடக்குள்ள வந்து வீட்டையும் பொம்பளை பிள்ளை நான் எல்லாரும் வீட்டையும் விட மாட்டாங்க. அதே பிரச்சனை எங்களோட வீட்டையும் வந்தது.
கண்டிப்பாக.
அப்புறம் பிரேமண்ணான்னு சொல்லி எங்களோட ஸ்கூல் கோச் ஒரு ஆள் தான் அவர் கதைச்சு வீட்டை கதைச்சு வெளியே எடுத்தவர். அதை மாதிரி இப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க வெளியே. அவங்கள நம்பி பேரண்ட்ஸ் விட்டாங்கன்னா, பேரண்ட்ஸ்ட சப்போர்ட் இதுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க விட்டாங்கன்னா கேர்ள்ஸில் நிறைய பேர் சாதிக்கலாம். டேலண்டான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வெளியே கொண்டு வரணும். டேலண்ட்டுன்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே இருந்து பிரயோசனம் இல்லை. வெளியே வந்தாங்கன்னா நிறைய சான்ஸ் இருக்கு.
அதான் விளையாட்டின் மூலம் புரட்சியை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
ஓ, நிச்சயமாயிரும்.
அதுக்கு இந்த டேர்ஃப் மைதானம் மிகவும் உறுதி தரும் என்று நம்புகிறீங்க?
ஓ, இங்கே எல்லா வெளியே நம்ம வெளியே மேட்ச், இப்போ கிளப் மேட்ச் எடுத்தாலே எல்லா டேஃபில் தான் நடக்கும். இங்கே நாங்கள் மெட்டினில் விளையாண்டுட்டு அங்கே டேஃபில் விளையாட அது ஒரு புதுசு.
கஷ்டமாக இருக்கு.
என்ன இது இப்போ இங்கே போடுற போல மாதிரி அங்கே போடலாம், ஸ்விங்ஸ் எல்லாம் மாறி அந்த டர்ஃபில் பதிஞ்சு வரும், உயர்ந்து வரும், அப்படி கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸ்விங்ஸ் எல்லாம் எப்படி என்று தெரியாது.
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி விளையாடணும்னா நம்ம டர்ஃபில் தான் விளையாண்டு ப்ராக்டிஸ் பண்ணணும்.
சரி, ஓகே தங்கச்சி, நன்றி.
சரி, நன்றி.
Okay.
Thank you.
இந்த இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஃப்என்ஆ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க வேலையான்னு சொல்லி. இன்றைய ப்ரோக்ராம் வந்து சொன்னது வந்து ஜனாதிபதியாக வந்து இந்த கிரவுண்ட் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. நல்ல சந்தோஷம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கிரவுண்ட் வாரது வந்து எல்லாருக்கும் என்ன என்ன கிரிக்கெட் விளாட்றாங்கன்றத தவிர கிரிக்கெட் பார்க்குறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு 3 ஹவர்ஸ் சொல்லாதபடி 3 இயர்ஸுக்குள்ளே ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்கும்னு சொல்லி இப்போ கிரிக்கெட் பார்க்குறாங்களும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதோட விளையாடுற எங்களுக்கு அதோட சந்தோஷம் என்னென்னா, நாங்கள்லாம் முதல் செலெக்ஷனுக்கு போய்க்க சரி, நாங்கள் 19 ப்ரொவின்ஷியல் சரி, டிஸ்ட்ரிக்ட் போய் அங்கே நாங்கள் கொழும்புல சரி, கண்டி அனுராதபுரம் விளையாடுகளை வந்து டர்ஃப் கிரிக்கெட் விளையாடி சரியாக கஷ்டப்பட்டு நாங்கன்னு சொன்னால் போல் பண்ண எல்லாம் ஈஸியாக இருக்கும், பேட் பண்ண வந்து சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள். நான் இப்போ கூட அவளுக்கு சொல்கிறது வந்து நாங்கள் 5 பேர் 5 பேர்கிட்ட நாங்கள் போயிட்டோம். போய் அங்கே நாங்கள் அந்த நேஷனல் பூல்லையோ சரி 19 எல்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறோம். கிளப்பில் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் விளையாடுறோம். ஆனால் இன்னும் எங்களால் ஒரு நல்ல ப்ராப்பர் பேட்ஸ்மேன் வந்து நாங்கள் இன்னும் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணல நேஷனல் டீமுக்கு. எஃப்னால ஒரு நல்ல பேட் பண்ணுற பொடியன் இப்போ எங்களுக்கெல்லாம் எஃப்னா நல்லா பேட் பண்ண ஏழுமண்டாலும் எங்களை போய்ட்டு குடும்ப ரன் அடிக்கல டர்ஃப் பிரச்சனை. போலிங் வந்து அப்படி இல்லை, லென்த்தை கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து போட்டால் சரி டர்ஃபில் போடக்குள்ள. இப்போ நாங்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஒரு பேட்ஸ்மேனை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு சொல்லி. சாரி, நான் நல்ல சூழலாக இருக்கிறேன். இப்படி ஒரு நல்ல ஒரு கிரவுண்ட் வந்து 3 இயர்ஸுக்குள்ளே வந்தேன்னு சொன்னால் ஒரு ஒரு 10 இயர்ஸுக்குள்ளே நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் நல்ல விக்கெட் பேட்ஸ்மேனாக வந்து நாங்கள் வந்து நேஷனல் டீமுக்கு அனுப்பலாம். இல்லாட்டி 19 மூலமாக நாங்கள் எங்களோட பொடியில் நாங்கள் மெயின் பண்ணலாம்னு சொல்லி. அதோட வந்து இப்படியான கிரவுண்ட் வந்து இருக்கிறபடியே நான் நல்லா நம்புகிறேன். இனியாச்சும் எங்களோட பேரண்ட்ஸுக்கும் சரி எங்களை தமிழாக்களுக்கு கொஞ்சம் விளங்கும் கிரிக்கெட்ன்றது ப்ரெஷர்னு சொல்லி. இப்போ அதோட நாங்கள் போயிட்டு நாங்கள் எவ்வளோ பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறோம், மற்ற ஷார்ட் பீரியட் இருந்தாலும் எவ்வளோ நாங்கள் ஒரு நல்ல நேம் இல்லாட்டி ஒரு கிரிக்கெட் விளாட்றதால எவ்வளோதுக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லி எங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் நினைக்கிறேன் தெரியுமென்னு சொல்லி. நாங்கள்லாம் விளையாட வலிக்கிட்ட வந்து எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணபடியாக. அதோட நான் கொழும்புல இப்போ கூட பார்க்க நாங்கள் போயிட்டு 3 வயசு 4 வயசு பிள்ளையெல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாடுகள் எங்களுக்கு ஆசையாக இருக்கும். நாங்கள் அந்த காலத்தில் எப்படி டர்ஃபில் கிரிக்கெட் விளையாடலன்னு சொல்லி நாங்கள் விளாடுவோம் விளையாடுறேன்னு சொல்லி எஃப்னா படி வந்து கிரிக்கெட் விளாட்றாங்க. போய் நான் போயிட்டு நேற்று கூட எங்களோட வீட்டை போய் கூட நேற்று கூட பார்த்தோன்னா நம்ம வந்து ரோட்டில் விளையாடிக்கொண்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தா ரோட்டில் கிரிக்கெட் விளையாடிக்கொண்டே இருப்பாங்க. சில அவைக்கு சந்தோஷம் கிரிக்கெட்டில் நல்லா வந்து அவைக்கு தெரியும் கிரிக்கெட்டில் வந்து எவ்வளோ ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லி கொழும்புல. அதே ஃபியூச்சர் இங்கே கிரவுண்ட் வந்தால் அதே ஃபியூச்சர் எங்களோட பொடியலுக்கும் நான் நடக்கும்னு நம்புகிறேன். அது வந்து எங்களோட ஆட்கள் வந்து எங்களோட பேரண்ட்ஸும் சரி, இப்போ எந்த பேரண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எங்கள் 5 பேருக்கு அப்படி இப்போ எங்களோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணவையோ அதே மாதிரி மற்றாக்களும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ண நான் நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணிக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன் எல்லாரையும். அப்படி வேண்டிக் கொண்டு தான் இந்த கிரௌண்டை நாங்கள் இந்த கிரௌண்டை கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ விளையாடுற கிரிக்கெட் பொடிகள் வந்து நல்லா ஆடிக்கணும்னு இருக்கிறாங்க. அவங்க நான் நினைக்கிறேன் அவங்க நல்லா செஞ்சு கொண்டு வராங்க. அதோட நல்ல பிளேயர்ஸ் நாங்கள் இனங்கண்டு இருக்கிறோம். அவங்க நல்லா வருவாங்க. அதோட இப்படி கிரௌண்ட் வந்தால் தான் எங்களுக்கும் நாங்களும் வந்து பொடியில் வந்து பார்த்து ஒரு கோச்சிங் பண்ணி, இல்லாட்டி நாங்கள் வெளியே இருந்து நல்ல கோச்சஸ் எடுத்து வந்தோம் சரி, எங்களோட கோச்சஸு கூட எங்களுக்கு நிறைய நாங்கள் நாலேஜை கொடுக்கல டேர்ஃபில் எப்படி விளாட்றேன்னு சொல்லி. எங்களோட கோச்சஸுக்கெல்லாம் தெரியும் எப்படி மெட்டிங்கில் விளாடணும்னு சொல்லி. நான் பார்த்ததுல சில சில கோச்சஸுக்காக இன்னும் வந்து எப்படி மெட்டிங் எப்படி டேர்ஃபில் அவையில வந்து அவைண்ட பிள்ளை ஒன்றும் இல்லை. பிள்ளையெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் இப்படி ஒன்று இல்லை. இப்போ கிரவுண்ட் இப்படி வந்து சொன்னால் கோச்சிங் மூலமாக நாங்கள் வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதோ சரி, வருமானம் வர்றதோ சரி, அதோட வந்து நிறைய கோச்சஸ் வந்து படித்து கொள்ளையும் எப்படியாவே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் கோச்சஸாக கொண்டு வரதுன்னு சொல்லி. அப்படி டேர்ஃப் வந்தால் எல்லோரும் ஹெல்ப்ஃபுல்லாக நடக்கும்னு நம்புகிறேன். அதோட மண்டதீவன் சொல்கிற வந்து எல்லாருக்கும் ஈஸியான இடம் வந்து போகலும். வேண்டாம் பின்னரங்களை பார்த்தா எல்லாருமே பேரண்ட்ஸும் சரி பிள்ளைகளும் சரி இருக்கிற நிற்கிறது வந்து பண்ணையில் தான். பண்ணையிலேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அதில் இருக்கிறது. இப்போ நம்புறேன் வந்து எல்லாருக்கும் ஃப்யூச்சரில் ஒரு இந்த கிரவுண்ட் வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். அதோட வந்து யாழ்ப்பாண தாக்களுக்கும் வந்து கிரிக்கெட்டில் ஒரு நம்பிக்கை வரும். ஒரு கிரிக்கெட் எல்லாம் தொடர்ந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றியா.
ஸ்கூலில் ஒன்றான நடீஸ்வரா காலேஜ். நாங்கள் இப்போ தான் வளர்ந்து வரோம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம்ன்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நாங்கள் வேறு கொழும்பு அங்கே போய் தான் இந்த பிள்ளைகள் பண்டாரநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வந்து பார்க்குறாங்க. இப்படி இந்த ஜெஃப்னாவில் ஃபஸ்ட் டைமாக இன்டர்நேஷ்னல் வைஸ் ஏர்போர்ட் எல்லாமே இருக்குது. ஆனால் இது ஒரு ஸ்போர்ட்ஸ் சொல்கிறது ஒரு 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 பிள்ளைகளோட ஆளுமையை வளர்க்குறதுக்கு மிகவும் பெரும் பங்கு வகிக்கிறது. ஆனபடியாக இந்த இடத்துல யாழ் மண்ணில் யாழ்ப்பாணத்தில் இந்த ஸ்டேடியம் எங்களுக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் கிடைக்கப்படுறது மிகவும் வரப்பிரசாதமும் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமும் நன்றி கூடவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, எத்தனையோ பிள்ளைகள் கிரிக்கெட்டில் கெட்டித்தனமான பிள்ளைகள் எல்லாருக்கும் நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அவர்களுக்கு சிறந்த களம் இல்லாதால அவர்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியே இது ஒரு சிறந்த களமாக இருக்கும். அவர்கள் இன்டர்நேஷ்னலும் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் பெருமையை கூறுவார்கள் என்று கூறி எங்களை இதை கதைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஓகே, நன்றி.
நன்றி.
ஓகே.
நான் வந்து ஜஃப்னா சென்ட்ரலில் விளையாடிட்டு இப்போ ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் விளையாடி ஸ்ரீலங்கா டீம் விளையாடிருந்தேன் வந்துட்டு. இப்போ இந்த ஜஃப்னாவில் வந்து இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் விளையாடுறது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் உண்டு. ஏன்னா நாங்கள் விளையாடுற டைம் வந்து எங்களுக்கு டஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பேட்டிங் விக்கெட் தான் நாங்கள் ஃபுல்லாக விளையாண்டாங்க. இப்போ இங்கே இப்படி வரைக்குள்ளே வந்து எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்குது. ஏன்னா அவங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டு மேலே வேறு ஈஸி. மற்றது உண்மையிலேயே வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கான இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து அடுத்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஃபுல்லாக கிரிக்கெட்டில் இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்குள்ளே இல்லை, வேறு வேறு தோட்டில் இப்போ அழிஞ்சு போயிட்டுருக்கு. அப்படி என்னைக்குள்ளே கிரிக்கெட்டோ சரி சம்திங் எந்த ஸ்போர்ட்ஸ்னாலும் விளையாடணும். மற்றது வீட்டுக்காரங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அதுக்கு. ஏன்னா வீட்டுக்காரர் சில பேர் படிக்க சொல்லிடலாம், சில பேர் அதுன்னு சொல்லிக்கல. நாங்களும் கொஞ்சம் வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்டு படிக்கணும், இல்லாட்டிக்கு வேலை செய்யணும், இல்லாட்டிக்கு ஸ்போர்ட்ஸுக்கு போகணும். வேலை மீன்ஸ் என்ன படித்து முடிச்ச அப்புறம் நான் சொல்கிறது.
இப்போ இங்கே வந்து வர்றேன்னு சொன்னால் இப்போ எனக்கோ சரி, வியாசுக்கோ சரி, நியூட்டனுக்கோ சரி, எங்களோட ஏஜ் வந்து நாங்கள் ப்ளேட் பண்ணி ஃபோன் பண்ணி அங்கே மேலே விளையாடிட்டு இருக்கிறோம். எங்களை பேருக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து எங்களோட இது முடியக்கூடாது. எங்களை தாண்டி இன்னொரு நிறைய 10-15 பிளேயர்ஸ் வந்து மேலே வரணும். நாங்கள் ஸ்ரீலங்கன் டூர் விளையாடின மாதிரி, சின்ன டூர் விளையாடின மாதிரி, ஏதோ டூர் விளையாடின மாதிரி எல்லோரும் விளையாடணும். விளையாடினா தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. மற்றது தமிழர் வந்து இன்னும் டெவலப் ஆகுறாங்க. தனி இதோடைய விடையில கிரிக்கெட் இதோட முடிஞ்சது இல்லை, அங்கே அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கி கொண்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சதுக்கு வந்து உண்மையிலேயே எங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னாடா மிச்ச காலத்துக்கு அப்புறம் இப்படியான ஒரு விஷயம் கிடைக்குது. கிரிக்கெட்டுக்கு தேவையான அடித்தளமாக நல்ல விஷயம் வரைக்குள்ள அதை நாங்கள் பயன்படுத்தி எங்களோட ஃப்யூச்சரை மேலே வர்றது நல்ல விஷயம்.
நன்றி.